என் உயிரினும் மேலான எனது அருமை உடன்பிறப்புகளே, இடைக்கால் விலக்கு மக்களே, உங்களை எல்லாம் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. புரட்சித் தலைவர் அவர்கள் கட்சி உருவாக்கியதிலிருந்து அது ஏழை எளிய எளியவர்களுக்கான கட்சியாகவே இருந்தது. அவர் முதலமைச்சர் ஆனதும் அவர் ஏழை எளிய மக்களுக்கு வேண்டிய திட்டங்களை கொடுத்தார். அவர் வழியிலேயே புரட்சி தலைவி அம்மா அவர்களும் நல்ல பல திட்டங்களை ஏழை எளியவர்களுக்காக கொடுத்தார். அதில் முத்தான் பல உள்ளது. தமிழக மக்களின் நலனுக்காகவும் பெண்களின் முன்னேற்றத்திற்காகவும் என் மக்கள் பயணம் என்னாலும் தொடரும். நான் வரும் வழியெல்லாம் இங்குள்ள மக்கள் மிகுந்த பாசத்தோடும் அன்போடும் உற்சாகத்தோடும் என்னை பார்க்க வர்றீங்க. என்னிடம் உங்களின் குறைகளை சொல்றீங்க. ஆனால் இப்பொழுது ஆட்சியில் இருக்கும் திமுக மக்களை தினமும் கசக்கி புழிந்து கொண்டு இருக்கிறது. சட்ட ஒழுங்கு மோசமா இருக்கு, யாருக்கும் பாதுகாப்பு இல்லை, அறிவிக்கப்படாத மின்வெட்டு, பாதாள சாக்கடை திட்டம் எதையும் சரிவர முடிக்கல, பேருந்து வசதியே இல்லை, எங்க பார்த்தாலும் ஏழு மணி எட்டு மணி ஆனாலும் பள்ளி பிள்ளைகள் கூட வீட்டுக்கு போய் சேர முடியல, பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஸ்டாண்டு நிக்குது. இதை வந்து இந்த அரசாங்கத்துக்கு சொல்லுகிறேன். அது மட்டும் இல்ல, ரேஷன் பொருட்கள் கிடைக்கலங்கிறாங்க, பருப்பு கொடுக்கல, எண்ணெய் கொடுக்கல, அரிசி அம்மா கொடுத்தது இருபது கிலோ விலையில்லா அரிசி, அதையும் ஒழுங்கா கொடுக்கல, எடையும் சரியில்லை, பத்து கிலோ பதினோரு கிலோ தான் கொடுக்கறதா சொல்றாங்க. படித்த இளைஞர்களுக்கு வேலையும் இல்லை. இதுதான் இன்னைக்கு இந்த அரசாங்கம் மக்களுக்கு செய்யற பணியா? இப்படிதான் அம்மா செஞ்சாங்களா? அம்மா எவ்வளவு நல்ல காரியங்களை செஞ்சாங்க. ஆனா நீங்க எதுவுமே செய்யல. மக்களை ஏமாத்திக்கிட்டு நாங்க வந்ததும் அதை செய்வோம் இதை செய்வோம்னு சொன்னீங்களே ஒழிய எதுவுமே செய்யல நீங்க. இதற்கெல்லாம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தீர்வு கிடைக்கும். அம்மாவின் ஆட்சியை கொண்டு வராமல் நான் ஓயப்போவதில்லை. கழக தொண்டர்களே, நாம் ஒற்றுமையோடு இருந்தால் நம்மை வீழ்த்த யாராலும் முடியாது. நம் இருவரும் தலைவர்களின் எண்ணத்தை நிறைவேற்ற திமுகவினரின் கோரப்பிடியில் உலக மக்களை காப்பாற்றிட ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம் என்பதையும் மனதில் வைத்து இந்த மக்கள் இரவு பதினொன்னு இருபது மணி இந்த நேரத்திலையும் என்னை பார்க்கணுங்கிற எண்ணத்துல நீங்க எல்லாம் இங்க இருந்ததை பார்த்ததும் எனக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவா இருக்கு. நிச்சயம் நாங்க உங்களுக்காக நாங்க இருக்கோம். நிச்சயம் இருபத்தி ஆறு தேர்தல்ல ஆட்சி அமைச்சு மக்களுக்கு வேண்டியதை எல்லாத்தையும் செய்வாங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர்வழி சென்றால் நாளை நமதே என்பதை தெரிவித்து, பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்க, புரட்சி தலைவி நாமம் வாழ்க. நன்றி, வணக்கம்.